அண்ணா, எம்ஜிஆர், jayalalitha மரணத்திற்கு பிறகு நடந்தது என்ன? நாற்காலியில் வெற்றிடம் விழுந்ததும் அதை வசப்படுத்த அசுர வேகத்தில் அரண்மனை சதி நிகழ்வதே வரலாறு நெடுக பாடங்களாக இருக்கின்றன. ஜனநாயக வெளிச்சத்திலும் இந்த வரலாறு மாறவில்லை. பதவி என்றால் என்ன? அதிகார போதை எப்படி இருக்கும்? அதை அடைய என்னவெல்லாம் செய்வார்கள்? அண்ணா, எம்ஜிஆர், jayalalitha ஆகியோர் தங்கள் மரணத்திற்கு பிறகு அதற்கான அர்த்தங்களை விதைத்துவிட்டு போயிருக்கிறார்கள். இவர்களின் மரணத்திற்கு பிறகு நடந்தவை என்ன? அவை சொல்லும் உண்மைகள் என்ன? இதோ ஒரு ஒப்பீடு. உடல் நலக்குறைவு. அண்ணாவிற்கு 1968 செப்டம்பர் முதல் வாரம் சாப்பிட்டுக் கொண்டிருந்த அண்ணாவுக்கு திடீரென தொண்டையில் வலி. மருத்துவர் பரிசோதனையில் புற்றுநோய் என கண்டறியப்பட்டது. எம்ஜிஆருக்கு 1984 அக்டோபர் 5ஆம் தேதியன்று திடீர் உடல்நலக்குறைவு ஏற்பட்டு அப்போலோவில் எம்ஜிஆர் அனுமதிக்கப்பட்டார். Jayalalithaவோ காய்ச்சல், நீர்சத்து குறைவால் அப்போலோவில் அனுமதிக்கப்பட்டார். வெளிநாட்டு சிகிச்சை. அண்ணாவிற்கு அமெரிக்காவின் நியூயார்க் மெமோரியல் புற்றுநோய் மையத்தில் உலக புகழ்பெற்ற டாக்டர் மில்லர் தலைமையில் அண்ணாவுக்கு அறுவை சிகிச்சை. எம்ஜிஆர் அமெரிக்காவின் புருக்லின் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். 2 சிறுநீரகங்களும் பழுதடைந்ததால் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை நடைபெற்றது. அதற்கு முன்பு அவருக்கு என்ன நோய், எதற்காக ஆபரேஷன் என விளக்கி ஆபரேஷன் வெற்றிகரமாக நடக்க வழிபாடு நடத்துங்கள் என எம்ஜிஆரின் மனைவி ஜானகி அம்மாள் அறிக்கையில் கேட்டுக்கொண்டார். Jayalalithaவோ சிகிச்சைக்கு வெளிநாடு போகவில்லை. வெளிநாட்டு டாக்டர்கள் மட்டும் வந்து போனார்கள். Photo, video. அண்ணாவிற்கு புகைப்படம் வெளியிடப்பட்டது. எம்ஜிஆருக்கு புருக்லின் மருத்துவமனையில் பேப்பர் படிப்பது, பயிற்சி செய்வது, நடப்பது போன்ற போட்டோக்களும் வீடியோவும் வெளியிடப்பட்டன. உடல்நிலை பற்றி எழுந்த கேள்விகளுக்கு இவைகளே விடைகளாக அமைந்தன. Jayalalithaவிற்கோ போட்டோவும் இல்லை, வீடியோவும் இல்லை. மரணம். அண்ணா அடையாறு புற்றுநோய் மருத்துவமனையில் அறுவை சிகிச்சை. இதய துடிப்பு குறைந்ததால் செயற்கை சுவாசம் வைக்கப்பட்டது. பிறகு மூச்சுக்குழாயில் துளை போட்டு அதன் மூலம் சுவாசிக்க வைத்தனர். 1969ஆம் ஆண்டு பிப்ரவரி 3ஆம் தேதி நள்ளிரவு 12:20 உயிர் பிரிந்தது. அமைச்சர் நெடுஞ்செழியன் கண்ணீரோடு பத்திரிகையாளர்களுக்கு அறிவித்தார். எம்ஜிஆருக்கோ 1987ஆம் ஆண்டு டிசம்பர் 25ஆம் தேதி நள்ளிரவு 12:30க்கு பாத்ரூம் சென்றவருக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டு மயக்கமடைய அதிகாலை 3 மணிக்கு உயிர் பிரிந்தது. Jayalalithaக்கோ மரணத்தை அப்போலோதான் அறிவித்தது. அதற்கு முன்பாகவே அவர் மரணம் தொடர்பான செய்திகள் மாறி மாறி முரண்பாடாக வந்து கொண்டிருந்தன. ராஜாஜி ஹால். அண்ணாவின் மனைவி ராணி அம்மாள், அக்கா நாகம்மாள் மற்றும் உறவினர்கள் உடலுக்கு அருகில் அழுதபடியே நின்றிருந்தனர். எம்ஜிஆரின் உடலுக்கு அருகில் மனைவி ஜானகி அம்மாள் மற்றும் உறவினர்கள் இருந்தார்கள்.
ஜெயலலிதாவிற்கோ Sasikala குடும்பத்தினர் மட்டுமே சூழ்ந்திருந்தார்கள். அஞ்சலி நேரம் அண்ணாவிற்கு 3ஆம் தேதி அதிகாலை 5:30 மணியிலிருந்து 4ஆம் தேதி காலை 8:15 மணி வரை, எம்ஜிஆருக்கு 24ஆம் தேதி காலை 10 மணியிலிருந்து 25ஆம் தேதி காலை 11 மணி வரை, ஜெயலலிதாவிற்கு காலை 6 மணி முதல் மாலை 4:30 மணி வரை. இறுதி ஊர்வலம். அண்ணாவிற்கு இராணுவ வண்டிக்கு பின்னால் அண்ணாவின் உறவினர்கள், முக்கிய பிரமுகர்கள் கார்களில் வந்தார்கள். ராஜாஜி ஹாலிலிருந்து ஊர்வலம் அண்ணா சாலை வழியாக ஜெமினி வந்து கெத்தீட்ரல் சாலை வழியாக உழைப்பாளர் சிலையை அடைந்தது. எம்ஜிஆருக்கு இராணுவ வண்டிக்கு பின்னால் எம்ஜிஆர் குடும்பத்தினர் ஒரு வேனில் சென்றனர். அண்ணா இறுதி ஊர்வலம் நடந்த பாதையிலேயே எம்ஜிஆர் இறுதி ஊர்வலம் நடைபெற்றது. ஜெயலலிதாவிற்கு Sasikala அவரது உறவினர்கள் இராணுவ வண்டியில் இருந்தனர். அண்ணா சாலை வழியாக நீண்ட தூரத்திற்கு ஊர்வலம் போகவில்லை. வாலாஜா சாலையிலேயே திரும்பி கடற்கரையை அடைந்தது. தற்காலிக முதல்வர். அண்ணாவுக்கு அடுத்த இடத்திலிருந்த நெடுஞ்செழியனை தற்காலிக முதல்வராக கவர்னர் உஜல் சிங் நியமித்தார். எம்ஜிஆருக்கு அடுத்தபடியாக அமைச்சராக இருந்த நெடுஞ்செழியனுக்கு தற்காலிக முதல்வராக கவர்னர் குரானா பதவி பிரமாணம் செய்து வைத்தார். ஜெயலலிதாவிற்கு தற்காலிக முதல்வர் நியமிக்கப்படவில்லை. ஜெயலலிதாவின் உடல் அப்போலோவில் இருந்தபோது கவர்னர் மாளிகையில் ஓ பன்னீர்செல்வம் தலைமையில் மொத்த அமைச்சரவையும் பதவியேற்றது. புதிய முதல்வர். அண்ணாவிற்கு அடுத்து முதல்வர் பதவியை நெடுஞ்செழியன் விரும்பினார். ஆனால் பெரும்பாலானவர்கள் கருணாநிதிதான் சாய்ஸ் என்றார்கள். பெரியார், எம்ஜிஆர் ஆகியோரின் விருப்பமும் அதுதான். அண்ணா இறந்த 7வது நாள், அதாவது பிப்ரவரி 9ஆம் தேதி திமுக எம்எல்ஏக்கள் கூட்டம் நடந்தது. அதில் கருணாநிதி ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். 10ஆம் தேதி புதிய அமைச்சரவை பதவி ஏற்றது. அண்ணா அமைச்சரவையில் இருந்தவர்கள் மீண்டும் பதவியில் அமர்ந்தார்கள், நெடுஞ்செழியனை தவிர்த்து. எம்ஜிஆருக்கு அடுத்ததாக தற்காலிக முதல்வர் நெடுஞ்செழியன் முதல்வர் பதவிக்கு போட்டியிடுவதாக அறிவித்தார். பெரும்பான்மையோரின் விருப்பத்திற்கு ஏற்ப முதல்வர் பதவி ஏற்க சம்மதிக்கிறேன், நெடுஞ்செழியன் உட்பட அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என அறிக்கை விட்டார் ஜானகி அம்மாள். ஜானகி அம்மாள் தலைமையில் புதிய அமைச்சரவை பதவியேற்றது. மெஜாரிட்டியை நிரூபிக்க முடியாமல் அரசு டிஸ்மிஸ் ஆனது. அப்போலோவில் ஜெயலலிதாவின் உயிர் பிரிந்து கொண்டிருந்தபோது அதிமுக தலைமை அலுவலகத்தில் எம்எல்ஏக்கள் கூட்டம் நடந்து கொண்டிருந்தது. அங்கே ஓ பன்னீர்செல்வத்தை புதிய முதல்வராக தேர்ந்தெடுத்துக் கொண்டிருந்தார்கள். கட்சித் தலைவர். அண்ணா இறந்த 6 மாதங்கள் கழித்து 1969ஆம் ஆண்டு ஜூலை 26ஆம் தேதி திமுக பொதுக்குழு கூடியது. அதுவரை இருந்து வந்த அவைத்தலைவர் பதவியை தலைவர் என்று மாற்ற முடிவு செய்தார்கள். அதன்படி தலைவராக கருணாநிதியும் பொதுச் செயலாளராக நெடுஞ்செழியனும் தேர்வு செய்யப்பட்டனர். எம்ஜிஆர் இறந்த பிறகு Nedunchezhiyan, Panruti Ramachandran, Aranganayagam, Thirunavukkarasar, KKSSR Ramachandran உள்ளிட்டோர் அதிமுகவின் பொதுச் செயலாளராக ஜெயலலிதாவை தேர்ந்தெடுத்திருப்பதாக அறிவித்தார்கள். அது செல்லாது என ஜானகி அம்மாள் தரப்பு சொன்னது. கட்சி பிளவுபட்டது.
Jayalalitha இறந்த பிறகு Sasikala தான் தலைமை ஏற்க வேண்டுமென நிர்வாகிகள் எல்லாம் சொல்லி வைத்தது போல சொல்ல ஆரம்பித்தார்கள். 24வது நாள் அவசர பொதுக்குழு கூட்டி Sasikala வை பொதுச் செயலாளராக நியமனம் செய்தார்கள். இப்போது ஒரு விஷயம் தெளிவாக புரிந்திருக்கும். அண்ணா எம்ஜிஆர் உடல்நிலை குன்றிய போதும் மறைந்த போதும் காட்டப்பட்ட வெளிப்படைத்தன்மையும் அரசியல் நிதானமும் jayalalitha மரணத்தில் மயான அமைதி பெற்றிருந்தது. வெளிநாட்டு சிகிச்சை மறுக்கப்பட்டதும் போட்டோ கூட வெளியிடப்படாததும் உறவினர்களை கூட அனுமதிக்காமல் Jayalalithaa வின் உடலை சுற்றி மன்னார்குடி உறவுகள் அரண் அமைத்ததும் பொதுமக்கள் அஞ்சலிக்கு முழுதாக ஒரு நாளை கூட தராததும் ஏன், எதை பிடிப்பதற்காக இவ்வளவு அவசரம்? சொத்து குவிப்பு வழக்கில் தண்டனை பெற்று முதல்வர் பதவியை இழந்த Jayalalitha பெங்களூரு பரப்பன அக்ரஹாரா சிறையில் அடைக்கப்பட்டபோது 2 நாட்கள் பொறுத்திருந்து பதவியேற்ற ஓ பன்னீர்செல்வம் Jayalalithaa வின் மரண வினாடிகளில் காத்திருக்காமல் கவர்னர் மாளிகைக்கு ஓடினாரே ஏன்? தலைவி இறந்த துக்கத்தில் இருக்கும்போது புது அமைச்சரவை பதவியேற்பு கண்களை உறுத்தாதா? அதிமுகவின் எம்எல்ஏக்கள் கூட்டம், கழகத்தின் பொதுச் செயலாளராக தலைமையேற்க தலைமகளே வா என்று பேனர்கள், சின்னம்மாதான் தலைமையேற்க வேண்டுமென கிளைக்கழகம் வரையில் தீர்மானம், போயஸ் கார்டனுக்குள் வந்த Sasikala விடம் கெஞ்சல்கள், பொதுக்குழு கூட்டி அங்கே தீர்மானம், தலைமை கழகத்தில் பொறுப்பேற்பு, பக்காவான உரை என அச்சு பிசுகாமல் நடத்தப்பட்ட நாடகத்துக்கு ஒத்திகையே நடக்கவில்லை. இது ஆஸ்காருக்கே நேர்ந்த அவமானம். 1969ஆம் ஆண்டு ஜனவரி 14ஆம் தேதி வெளியான காஞ்சி பொங்கல் மலரில் தன்னுடைய உடல் நலிவடைந்திருக்கிறது என்பதை வெளிப்படையாக சொன்னார் அண்ணா. தம்பிகளுக்கு எழுதிய கடிதத்தில் உண்மையை போட்டு உடைத்தார். எந்த பணி மூலம் எப்போதும் உன் இதயத்தில் எனக்கு ஓர் இடம் கிடைத்து அது குறித்து நான் அளவற்ற அகமகிழ்ச்சி பெற முடிந்ததோ அந்த பணியினை முன்பு போல் செய்ய முடியாதவனாகப்பட்டு முடியவில்லையே என்ற ஏக்கத்தால் தூக்கப்பட்டு சூழ்நிலையின் கைதியாகப்பட்டு கிடக்கிறேன் என்பதனை அறிவாய். கடந்த ஓராண்டாகவே இந்த கேள்வி கிளம்பியபடி இருந்தது. அமெரிக்கா சென்று அறுவை சிகிச்சை செய்து கொள்ள வேண்டிய அளவுக்கு உடல்நலம் பாழ்பட்டது என எழுதியிருந்தார் அண்ணா. அந்த அண்ணாவின் பெயரைக் கொண்ட அண்ணா திமுகவின் தலைவிக்கு என்ன ஆச்சு என்கிற கேள்விக்கு விடையே தெரியவில்லை. தந்தை பெரியாரின் தன்மானம், பேரறிஞர் அண்ணாவின் இனமானம், எம்ஜிஆரின் பொன்மனம் என ரைமிங் பேசிய Sasikala அண்ணா தன் உடல்நிலையை வெளிப்படையாக சொன்னது போல, எம்ஜிஆர் போட்டோவை வெளியிட்டது போல Jayalalithaa வுக்கு என்ன ஆனது என்பதை ஏன் சொல்லவில்லை? அண்ணா இறந்த 6வது நாள் அவர் புதைக்கப்பட்ட அதே கடற்கரையில் 1969ஆம் ஆண்டு பிப்ரவரி 8ஆம் தேதி இரங்கல் கூட்டம் நடத்தப்பட்டது. பிரதமர் இந்திரா காந்தி, பெரியார், ராஜாஜி, கவர்னர் உஜல் சிங், எம்ஜிஆர், ஆந்திர முதல்வர் பிரம்மானந்த ரெட்டி என இந்திய அரசியல்வாதிகள் பங்கேற்று புகழஞ்சலி செலுத்தினார்கள். Jayalalithaa வுக்கு இரங்கல் கூட்டம் கூட நடத்த முடியாமல் Sasikala வுக்கு மகுடம் சூட்டு விழாவை நடத்துகிற வித்தைக்கு பேர்தானே பதவி வெறி. நீதிமன்ற தீர்ப்பால் Jayalalitha முதல்வர் பதவி இழந்து கார்டனில் முடங்கி கிடந்தபோது அரசு திட்டங்களை அவர் வந்து தொடங்கி வைக்க காத்திருந்தார்கள்.
ஏன் கட்சியின் பொதுக்குழுவையே அந்த ஆண்டு கூட்டவில்லை? ஆனால் இறந்த பிறகு அவசர பொதுக்குழு கூட்டியது கிரீடத்தை இடமாற்றி வைக்கத்தானே? இடைத்தேர்தல் உடனே நடக்க வேண்டும் என்பதற்காக செய்யப்பட்ட இந்த ஏற்பாடு யாருக்காக? கழுத்து வரை மறைக்கும் ஜாக்கெட் தைக்க காலமும் கூந்தலை முடிந்து அதற்கு வலைப்பின்ன நேரமும் இருக்கிறது. Jayalalitha போல ஸ்டைல் பண்ண முடிந்த உங்களின் அரசியல் தமிழகத்தில் இதுவரை எழுதப்படாத ஒரு புதிய அத்தியாயம்தான்.